Arasiyal Alasal YouTube சேனலை ஆதரவு தந்து இன்னைக்கு வரையும் எண்பத்தி மூணாக உயர்த்திய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். இந்த வீடியோவுக்கு கால் ஷீட் கொடுத்து இந்த வீடியோவாக வந்திருக்கும் எப்படி சொல்லலாம்னா, அவர் வந்து ஒரு சமூக ஆர்வலர்னு சொல்லலாம், கரெக்டுங்களா? இல்லைனா சமூக பாதுகாப்பாளர்னு சொல்லலாம், இல்லை நாளைய தமிழகத்தின் ஏதோ ஒரு ரூபத்தில் தமிழகத்தை காக்க போகிறோம்னு சொல்லலாம். அப்படி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்க பாலாஜி அவர்களுக்கு என்னோட வணக்கங்கள்.
வணக்கம்.
பாலாஜி, கம்முனே இருக்கீங்களா? இதெல்லாம் உண்மைதானா? அப்போ
இல்லை சொல்லுங்க. இந்த காணொலி ஆமா, சமூகத்துக்காக போராடி தான் குரல் கொடுத்து இந்த மாதிரி பொங்கல் தை திருநாள் தமிழர்களின் விவசாயமான முதுகெலும்பு நாம வந்து கொண்டாட வேண்டிய நேரத்துல கூட சமூக சமூக தமிழகமும் நடக்கக்கூடிய
கொண்டாடுறதுனா வேஷ்டி போட்டு ரெண்டு பொண்ணுங்களை பார்த்து நிற்பீங்க.
ஆ?
கொண்டாடுறதுனா ரெண்டு வேஷ்டி கட்டிட்டு ரோட்ல வர பொண்ணுங்களை பார்த்துன்னு இருப்பீங்க, அதானே கொண்டாடுறது இல்லையா?
அப்படி இல்லைங்க. சமூக சமூகத்துல எங்கெங்கெல்லாம் முறைகேடு நடக்குதுங்கிறத கண்காணிச்சு தமிழக மக்களுக்கு ஆ?
சரி, நீங்க சார் முருகு சொல்றதா முறைகேடா?
முறைகேடுகளை கண்காணித்து தமிழகம் எங்கும் உள்ள தமிழக மக்களுக்கு படம் பிடிச்சு காட்டுறது அவங்களோட வேலை.
படம் பிடிப்பீங்களா? சரிங்க. அப்போனா நீங்கள் பிஜேபியில் உங்களுக்கு பிரைட் ஃபியூச்சர் இருக்கு. படம் பிடிச்சா அண்ணாமலை அவர்கள் இருக்கிற வரையும் படம் பிடிக்கிறதுக்கான ஃபியூச்சர் உங்களுக்கு இருக்கு.
ம்
சரி விடுங்க. என்னத்தை பேச போறோம், உங்ககிட்ட என்னத்தை பத்தி கேட்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, திரும்பும் இடமெல்லாம் கலைஞர் கருணாநிதி, மு கருணாநிதி அவர்களுடைய பேரே வந்து இருக்கு தமிழ்நாடு முழுவதும்.
ம்
ஆஹ் அதை வந்து கரெக்டா இல்லைன்னா வந்து சரியா தவறா இல்லைன்னா வந்து இதை வந்து எப்படி எடுத்துட்டு போறது? ஏன்னா வந்து அடுத்த ஒரு ஆட்சியாளர்களும் இதே ஃபாலோ பண்ணாங்கன்னா தமிழ்நாட்டோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு நீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
ம் இது என்னன்னா எந்தெந்த இடம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மதுரை அந்த நூலகம், நூலகத்துல வந்து கலைஞர் நூற்றாண்டு நூலகம்.
நூலகம், ஆ
அடுத்து வந்து கேளம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு கலைஞர் நூ முனையம், கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் முனையம்.
முனைவு முனையம்,
அடுத்து இப்ப என்னன்னா ஜல்லிக்கட்டுக்கும் கலைஞர் நூற்றாண்டு எருது விடுதல் மண்டபமா அது அதை ஒண்ணு கருதுறாங்க.
அந்த
இப்போ இது நம்ம எந்த ரூபத்துல நம்ம இதை எடுத்துக்கொள்ளணும்னா, இப்போ வந்து வெள்ள நிவாரண நிதிக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மாண்புமிகு அவர்களிடம் கேட்கும்போது பணம் வந்து உங்க அப்பா வீட்டு காசா, தமிழக மக்களோட வரி பணம்னு கேட்டார் இல்லையா?
அந்த ஆக்ரோஷம் ஏன் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக மக்களுக்கு வந்து செய்ய முடியாத போயிடுச்சே அப்படின்னு அந்த ஆக்ரோஷம் வந்திருக்கலாம்.
ஆஹ் கொடுத்துருந்தா எல்லாத்துக்கும் பட்டுவாடா பண்ணி கரெக்டா எல்லா வீடு வீடு சேர்த்துட்டு பாரு.
ஆ ஆமா, அவங்க கட்சிக்காரனும் கொடுத்துட்டு பாரு பட்டுவாடை பண்ணி.
ம் பட்டுவாடா பண்ணி அப்படி கேட்கிறவரு இப்ப இன்னைக்கு வந்து கிளம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் இவங்களுக்கெல்லாம் வைக்கும்போது இது வந்து மக்களோட வரி பணமா இல்ல கலைஞரோட பணமா?
ஆமா, கலைஞரோட பணம் எப்படிங்க இருக்கும்?
ம்.
அவர் எப்படி வந்தாரு, அவரோட ஜெர்னியே நீங்களே அவரே வந்து டிஸ்கிரைப் பண்ணியிருக்காரு. நான் கேட்டது வரையும் பார்த்தா திருட்டு ட்ரெயின்ல வந்தாரு கேள்விப்பட்டிருக்கேன்.
இந்த இந்த விந்தியா அவர்கள் வந்து நான் வரும்போதுக்கு முன்னாடி கூட இந்த காணொலி பார்த்துட்டு வரும்போது ஆஹ் அதிமுக பேச்சாளர் வந்து அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு மேடையில பேசியிருந்தாராம், என்னோட அப்பா, என்னோட தந்தை, தாயார், எனது தன் தங்கச்சி, என்னோட மனைவி தான் எனக்கு வாழ்க்கையில் ஒரு உறுதுணை அப்படின்னு.
மிந்தியா அவர்கள் அதிமுக சேர்ந்த பேச்சாளரா.
அதுக்கு விந்தியா அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு, உங்க உங்க தாத்தா அன்னைக்கு திருவாரூர்ல இருந்து சென்னைக்கு வரும்போது ட்ரெயின்ல டிடிஆர் ஏறி இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியே இருந்திருக்காரு.
அதெல்லாம் விட்டுருந்தாரு, நீங்க இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு காணொலியில பேசியிருந்ததா ஒரு ஷார்ட்ஸ்ல பார்த்தேன்.
கரெக்டு தான். அது
ஸோ அதே போல எங்க போனாலும் அவங்க பேர் எதுக்கு வைக்கிறாங்க? ஒரு ஏதோ ஒரு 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 பாரம்பரியமான ஆஹ், ஜல்லிக்கட்டுக்கு சார்ந்த ஒரு ஒரு பொதுவான ஒரு பொதுப்படையான ஒரு பெயர் வச்சிருக்கலாம். ஏன்னா ஜல்லிக்கட்டுக்கு தடையே ஆ?
இல்லைன்னா ஓபிஎஸ்ன்னு வச்சிருக்கலாங்க. இல்லைன்னா ஓபிஎஸ் அன்னைக்கு வந்து அஇஅதிமுகலேருந்து முதல்வர் கேண்டிடேட்டாக வந்து ஓபிஎஸ் அவர்கள் இருந்தார்.
ஆ.
ஒன்றுமே பண்ணாரா பண்ணலையோ, மிச்சர் சாப்பிட்டாரு மிச்சர் சாப்பிடல, அது ரெண்டாவது பட்சம்.
ம்.
அன்னைக்கு வந்து அதிமுகவில் இருந்தவர், அன்னைக்கு இருந்த எம்எல்ஏஸ் எம்பி அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சனால தான் வந்து ஜல்லிக்கட்டு தமிழ்நாட்டுக்கு வந்தது.
ஆ, ஆனா பெறப்பட்டது.
ஆமாம், அதப்ப நீங்கள் மரியாதைக்குரிய அன்னைக்கு ம மரியாதைக்குரிய ஓபிஎஸ் அவர்கள் பேர் கூட வச்சிருக்கலாம், அதுவும் வைக்கல.
ம்.
நீங்கள் சம்மந்தமே இல்லாத ஜல்லிக்கட்டுக்கு பேன் வாங்கினவங்க இவங்க.
ம், ம், ம்.
பீட்டா அமைப்போட கைகோர்த்து ஜல்லிக்கட்டுக்கு யார் ஆட்சி காலத்துல பேன்னு பார்த்தீங்கன்னா திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி காலத்துல தான் பேன் வந்தது.
ம். ம்.
அப்படி இருக்கும் பொழுது பேர் வைக்கிறது நியாயம் இல்லை தான். சொல்லுங்க பார்ப்போம்.
எங்க எடுத்தாலும் அவங்க பேரே. எஃப் ஃபோர் கார் ரேஸுக்கு தான் கலைஞர் நூற்றாண்டு ரேஸ்ன்னு வைக்காம போனாங்க.
அது மாடர்னாக இருக்குல்ல, மாடர்ன் சார்ந்தது அது எஃப் ஃபோர்.
ஆ? எஃப் ஃபோரா?
அது வந்து எப்படி வைப்பாங்கன்னா, ஒரு வேளை பிற்காலத்தில் வந்து உதயநிதியோட பேரனோ பேத்தியோ யாருன்னா வந்து முதல்வரோ ஏதோ ஆகும்போது உதயநிதி கார் ரேஸ் அப்படின்னு வைக்கலாம், நூற்றாண்டு கார் ரேஸ்ன்னு வைக்கலாம்.
ஆ. ரேஸ் நடத்தும் போது ஆ, உதயநிதி நூற்றாண்டு நூற்றாண்டுன்னு.
அன்னைக்கு நான் வைப்போமான்னு தெரியல.
ம். ஏன்னா அவங்க அப்பா கொண்டு வந்த அர்த்தத்தின் காரணமா.
ஆமா, அதனால இப்போ இதெல்லாம் வந்து எது சார்ந்ததுன்னா வந்து ஆதி காலத்துக்கு சார்ந்தது, தமிழ்நாட்டு மரபு சார்ந்தது.
ம்.
மரபு சார்ந்ததுன்னா வந்து கருணாநிதி அந்த மாதிரி பேர் வச்சுப்பாங்க.
ஆ.
இதே வந்து மாடல்லாம் வந்து உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு பேர் வச்சுப்பாங்க. சரி விடுங்க.
அதே போல இப்போ வந்து அமைச்சர் மாண்புமிகு சேகர் பாபு அவர்கள் வந்து சொல்லியிருந்தார் ஒரு இன்டர்வியூல, கோயம்பேட்டில் ஒரு மிகப்பெரிய பிளான் இருக்குது, இன்னும் ஒரு வருஷத்துக்கு தான் பேருந்துகள் வந்து இங்கிருந்து இயங்கும், அதுக்கப்புறம் வந்து எல்லாத்துக்குமே ஒரு புதிய திட்டம் இருக்குது, அது ஒரு வருஷத்துக்குள்ள உங்களோட கண் பார்வைக்கு வரும் அப்படின்னு சொன்னார்.
பிளான்
ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி, எப்போ டிசம்பர் எண்டில் சொன்னார்.
அதாவது கேளம்பாக்கம் திறக்கும் போது சொன்னாரு.
சொன்னாரு கேளம்பாக்கம் திறந்த உடனே சொன்னாரு. சவுத் பஸ்லாம் அங்கே போயிடுச்சு, இப்போ பெங்களூர் போகிற பஸ்லாம் பூந்தமல்லி கிட்ட ஒரு பஸ் ஸ்டாண்ட் வந்துடும், வந்துட்டு அது பஸ் பிரிச்சிடுறாங்க.
ம்,
அப்போ கோயம்பேடு ஒரு சிட்டி சென்டர்ல இருக்கக்கூடிய பேருந்து நிலையம் என்ன ஆகும்?
என்ன திட்டமா இருக்குன்னு எனக்கு இப்போ புரியுதுங்க. கொஞ்ச நேரம் இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் யோசிச்சு பார்த்தா பிளாட்டு போட்டு வித்துருவாங்கன்னு நினைக்கிறேன் ஜி ஸ்கொயருக்கு.
என்ன ஆகும்? ஜி ஸ்கொயரா? அதை சுத்தி ஏங்க இப்ப கேளம்பாக்கத்துல பேருந்து நிலையம் திறக்கிறோம்னா அந்த பேருந்து நிலையத்தை சுத்தி இருக்கிற இடத்த தான் பிளாட் போடுவாங்க. ஏன்னா பஸ் ஸ்டாண்டு கிட்ட ரேட் அதிகம்.
அதுதான்
இப்போ பஸ் ஸ்டாண்டே பிளாட் போடுவாங்கன்றீங்களா?
ஆமா. ஏன்னா வந்து ஜி ஸ்கொயர் வந்து ரெண்டு ஸ்ட்ராட்டஜி ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்றாங்க.
ம்.
எங்கெல்லாம் புது பஸ் ஸ்டாண்ட் வருதோ அங்கெல்லாம் வந்து ஜி ஸ்கொயர் வருதோ, ஆமா, பக்கத்துல ஜி ஸ்கொயர் இருக்கும்.
புது ஏர்போர்ட் வருதோ, புது ஏர்போர்ட்டோ. ம்.
அப்போ வந்து மக்களுக்கே ஒரு கன்ஃபியூஷன் வந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஜி ஸ்கொயருக்காக தான் இங்க பஸ் ஸ்டாண்டே தொடங்குறாங்களோன்னு ஒரு கேள்விக்குறி வந்தது.
ம். சென்னைக்குள்ள பெரிய, சென்னைக்குள்ள இல்ல, தமிழ்நாட்டுக்குள்ள பெரிய ஏதாவது திட்டம் வருதுன்னா அந்த இடத்துல இருக்கும்
தமிழ்நாடு ஃபுல்லாக அதே தான், பக்கத்துல ஜி ஸ்கொயர் இருக்கும். அப்போ இதுக்காக அதான், அது அதுக்காக இதா அந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒருவேளை பக்கத்துல பல அம்யூனிட்டிஸ் வளர்ந்தனால சென்னையில வந்து அந்த கோயம்பேடு இடத்துல சரி கோயம்பேடு தான் இப்போ ஃப்ரீயா இருக்கு, சரி இங்கேயே பிளாட் போட்டு வித்தரலாம் அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம்னு ஒரு தோணுது.
தோணுது.
இல்லைன்னா வந்து இன்னொன்று என்னன்னா, முதல்வர்கள் ஆறு கார் வாங்கினாங்களே அது பார்க்கிங் கூட பண்ணலாம் புதுசா.
பார்க்கு அது பேசியே ஆகணுங்க.
பந்தோபஸ்துக்காரங்க வருவாங்க.
ஏன்னா இப்ப மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவர்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு கரெக்டா காசு இல்லை.
காசு இல்லை.
பொங்கல் நிதியாண்டுல இப்ப வருஷம் வருஷம் பொங்கல் எப்போ வருது?
தை மாதம் முதல் நாள்
தை மாதம் முதல் நாள். இங்கிலீஷ்ல
இங்கிலீஷ் பொங்கல் ஜான்வரியில் வருது.
ஜனவரி பதினஞ்சு வருது. இதெல்லாம் சொன்னா ஜனவரி பதினஞ்சு விடிஞ்சாதான் தெரியுமா விடியல் ஆட்சியில? நான் கேட்கறேன்.
என்ன கேட்டேன்னா, ஆமா நீங்க கேட்கறது கரெக்டு தாங்க.
ஜனவரி ஒன்னாம் தேதியே அதற்கான பணிகள் மேற்கொண்டு டிசம்பர்லயே அதுக்கான டெண்டர்கள்லாம் விடப்பட்டு நெசவாளர்களிடமிருந்து அந்த வேட்டி சேலை வாங்குவதாக இருக்கட்டும், விவசாயிகளிடமிருந்து கரும்பு கொள்முதல் பண்ணுவதாக இருக்கட்டும், முந்திரி திராட்சை அந்த பொருட்கள் அரிசி வாங்குவதாக இருக்கட்டும், அந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய சூழல் நீங்க பாத்தீங்களா இல்லையா?
ஒன்றும் இல்லை, அதெல்லாம் டிசம்பர்ல ஆரம்பிச்சிருக்கோம் எல்லா துறையும். இல்லைங்க, ரெண்டு விஷயம்.
போனாச்சுல. ம், அதை சொல்லுங்க, விவரமா சொல்லுங்க.
ஆமா கரெக்டு. ரெண்டு விஷயமா ரெண்டு விஷயமா பார்க்கலாங்க. ஒன்று வந்து இந்த இலவசம்லாம் வந்து தேவையே இல்லைன்னு கடந்த ஆட்சியில் அதிமுக தரும் பொழுதே இவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் தாங்கன்னாங்க.
ம் ம்
இப்போ இந்த இலவசம்லாம் இப்போ வந்து தேவையில்லை அப்படின்னா நீங்கள் வந்து போன ஆட்சியிலேயே வந்து சொல்லியிருக்கணும், ஐயாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுலாம் தராதீங்க, எதுவுமே தராதீங்க, மக்கள் அவங்களே வாங்கிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது.
ஆ ஆ
அன்னைக்கு என்ன சொன்னாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கூடுதல் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா எவ்வளோ ஐயாயிரம் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் கணக்கு.
பிளஸ் ஆயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் மேக்ஸ்லேயே மாத்திட்டாங்க.
அப்படி ஒரு கஷ்டப்பட்டு கணக்கு போட்டிருக்காரு. அந்த கணக்குல படி வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் ஐயாயிரம் சரிங்களா.
ம் ம்
அப்படி ஐயாயிரம் வந்து கொடுங்கன்னு போன ஆட்சியில சொன்னாங்க.
ம்
கொரோனா காலத்திலே சொன்னார் இவர் முதல்வர் அவர்கள் சரிங்களா.
ம்
இன்னைக்கு வந்து கொரோனா முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. முதலீட்டாளர்கள்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டு முறை முதலீட்டாளர் மாநாடு வச்சுட்டாருன்னு நினைக்கிறேன்.
ம்
எப்படி சொல்லலாம், தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு ஃபேக்டரியா தொடங்கிட்டாங்க, வேலை வாய்ப்பு அதிகமாயிடுச்சு, மக்கள் சந்தோஷ வெள்ளத்துல இருக்காங்க.
எல்லாம் ஃபேக்டரி அவ்வளோதான். இப்போல்லாம் நீங்களாம் என்ஜினியர் படிச்சுட்டு வெளியே வந்தீங்கன்னா அஞ்சு ஆஃபரோட வரலாம்.
ஆமா, அஞ்சு ஆஃபர்.
அஞ்சு ஆஃபர் அதில் நீங்க டிக் பண்ணலாம், எந்த கம்பெனிக்கு போகலாம், எந்த சிடிசிக்கு போகலாம்.
ஏங்க என் கூட வந்து ஒரு பையங்க, ஒரு காலேஜ் பையன் சாப்பிடலான்னு வெளியே போறான். அவன் ரெண்டு ஃபேக்டரிக்காரங்க வாங்க வேலைக்கு சேருங்க வேலைக்கு சேருங்கன்னு சாப்பிடும் போது கூப்பிட்றான்.
வண்டியில தூக்கி போட்டு போயிட்டாங்களா?
அந்த நிலைமையில இருக்குங்க. அப்படி இவங்க சொல்லுவாங்க போல, இப்படி சொல்ல வரேன்.
ஏழு லட்சம் கோடி முதலீடு. இப்போ இந்த மாதிரி முதலீட்டாளர்கள் மாநாடு வந்து தமிழகத்தில் முதன் முதலியாக நடந்தது வந்து முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் காலத்துல தான் நடக்கப்பட்டது, கடந்து நடக்கப்பட்டது.
ஆஹ் ஜெயலலிதா அவர்கள் காலத்துல
அப்ப என்ன, அப்போ எதிர்கட்சியார் தலைவர் இருந்த ஒரு கருணாநிதி என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி மாநாடு என்னது முதலீட்டாளர்கள் மாநாடெல்லாம் போட்டு இந்த மாதிரி நடத்துறதெல்லாம் உண்மையா?
இந்த மாதிரி.
புரிந்துணர்வு ஒப்பந்தம் மட்டும் போட்டோமா, போட்டா போயிடும் போதுமா, அதனால நிஜமா வேலை வாய்ப்பு கூடுமா, தமிழக மக்களின் வாழ்வு நிலை மேம்படுமா அப்படின்னு கொஸ்டின் எழுப்பினாரு.
ம்
இன்னைக்கு நீங்க நடத்துற என்ன பண்றாரு டிஆர்பி ராஜா உடனே அது கம்பேரிசன். நம்ம இருநூறு ஊபிஸ் என்ன பண்றாங்க கம்பேரிசன். முன்ன வந்து தொழில்துறை அமைச்சர் யாரு?
இவர் தங்கமணி இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
தங்கமணி. அவர் படிக்கிறாரு. அவருக்கு என்ன வயசு? அவர் ஐம்பது கடந்தவர். அவர் ஏதோ படிக்கிறாரு. ஏதோ ஆயிரத்தி ஐநூறு பிளஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் விட தங்கமணி படிச்சது எவ்வளவோ மேலு. அவர் தான் படிக்கிறார். கூட கீழே கீழே வந்து டிஆர்பி ராஜா படிக்கிறது. அவ்வளவுதான். அவர் என்ன படிக்கலாம்
ஆமா, ஃபாரின்ல அவங்க அப்பா காலத்து டிஆர் பாலு டெல்லியில போய் சம்பாரிச்ச காசுல இவன் ஃபாரின்ல போய் படிச்சுட்டு வந்துட்டாரு இவன்.
படிச்சிருந்தாரு. இங்கிலீஷ்லயும் படிப்பாரு, ஹிந்திலையும் படிப்பாரு, மலையாளத்துல கூட படிப்பாரு.
ஆஹ்
உடனே அதை கம்பேரிசன் போடுறது. இப்ப ஏழு லட்சம் கோடிக்கு வந்திருக்குது.
அதான்
தமிழக உத்தரப்பிரதேசத்தோட கம்மியா வந்திருக்குது. அங்க வந்து ஒன்பது லட்சம் கோடி.
இவ்வளவு தமிழ் தமிழ்ன்றீங்களே, தமிழ்நாட்டுல படிச்சுட்டு வந்து இந்த மாதிரி பேசுறது தானே.
ஆ ஆ ம்
அப்போ ஒத்து இருக்கலாம், பரவாயில்ல. தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல படிச்ச மாணவன் வந்து இன்னைக்கு தொழில்துறை அமைச்சராகி ப நல்லா பேசுறாருன்ட்டு அதுக்கு வக்கீல்ல ஃபாரின்ல போய் ஒரு காசு கட்டி படிச்சுட்டு வந்துட்டு எதிர்கட்சி வந்து குற்றம் சாட்டுறது, விளம்பரம் தேடுறது.
அதேதான். ம் அதேதான். ஆமா, இங்க அன்பில் மகேஷை போட்டு நம்ம மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் கீழே பள்ளி கல்வித்துறையில ஒரு சீர்கெட்ட இது நடந்துகிட்டு இருக்குது. இவங்க எல்லாம் போய் வெளியில படிச்சுக்கிறது. நம்ம நம்ம நம்மளை சார்ந்த மாணவர்கள் வந்து இங்க படிச்சு நாம வந்து வெளியே நாம
ஆமா, ஒரு உதயநிதி ஸ்டாலினே அவர் நண்பர் தானேங்க, பள்ளி கல்வித்துறை அமைச்சரே.
ஆ ஆ
அவங்க அவர் பையன் வந்து ஸ்பெயின்ல போய் ஃபுட்பால் விளையாடுறாரு, ஃபாரின்ல போய் படிக்க, இங்க கிரவுண்ட் இல்லையா, அங்க படிக்க வசதி தான் இல்லையா, எதுக்கு ஃபாரின் அனுப்பிச்சு விடணும்?
ஆ எங்க கிரவுண்ட் இல்லையா? இல்லையா நான் கேட்கறேன்.
உங்க ஆட்சி தான் நடக்குது.
இங்கே அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்க வைங்க. அண்ணா யூனிவர்சிட்டி சீட்டா கிடைக்கல. ஆ
அண்ணா யூனிவர்சிட்டி டாப் ஹண்ட்ரட் யூனிவர்சிட்டிங்க இந்தியாவில்.
ஆ
ஆ அப்படி இருக்க ஒரு யூனிவர்சிட்டியில படிக்க வச்சா என்ன?
ம் இப்ப அப்ப இப்ப இவங்க நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்களும் மருத்துவமனைகள் மருத்துவமனைகளும் சரியா இல்லைன்னு இவங்களே இப்போ சொல்றாங்களா?
இதுதான் சொல்றாங்களா? கரெக்டு தான்.